பில்கேட்ஸ் கிட்ட ஒருத்தர் கேட்டாராம், ஐயா உங்களை விட பணக்காரர் வேறு யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு பில்கேட்ஸ் சொன்னாராம், ஆமாம் நிச்சயம் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொன்னார். யார் அவர் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஒரு நாள் நியூயார்க் அப்படின்ற இடத்துல நான் வேலை செஞ்சிட்ருந்தேன். அங்கேருந்து என்னை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நான் வந்து ஒரு ரயில் நிலையத்தில் உட்காந்துட்ருந்தேன். அங்கே ஒரு கருப்பின இளைஞன் நியூஸ் பேப்பர் விற்றுட்ருந்தான். அவன் என்ன பண்ணான், நியூஸ் பேப்பர் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தான். என் கையில் பைசா இல்லை அந்த நேரம். என்கிட்ட பணம் இல்லைப்பா அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைங்க ஐயா பரவாயில்ல வச்சுக்கோங்க, நான் இலவசமாக தான் தரேன், இன்னொரு தடவை நீங்கள் இந்த பக்கம் வந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தான். சரின்னு சொல்லிவிட்டு நான் அந்த பேப்பர் வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா ரொம்ப நாள் கழித்து திரும்பவும் அதே ரயில் நிலையத்துக்கு போகிறேன். அப்போவும் என் கையில் பைசா கிடையாது. அப்போவும் அதே மாதிரி அந்த பையன் திடீர்னு வந்து, இந்தாங்க ஐயா அந்த பேப்பர் பிடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தான். நான் என்ன பண்ணேன், இன்றைக்கும் என்கிட்ட பைசா இல்லை அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க ஐயா இது என்னோடய லாபத்தில் வந்தது தான், பரவாயில்ல வச்சுக்கோங்க, நான் சும்மா தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தான். நானும் அந்த பேப்பர் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் 19 வருஷம் கழித்து நான் நல்ல கோடீஸ்வரனாக ஆனதுக்கப்புறம் ஒரு 1.5 வருஷமாக தேடி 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 பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த கருப்பின இளைஞனை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்தப்பா உனக்கு நான் கடன் தரணும் அப்படின்னு சொல்லி நான் கொண்டு போய் கொடுத்தேன் பணத்தை. அதுக்கு அந்த பையன், இல்லை இல்லை நீங்கள் பில்கேட்ஸ் தானே எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னான். நான் உங்களுக்கு இந்த இதழை கொடுக்கும்போது நீங்கள் வந்து சாதாரண மனுஷனாக இருந்தீங்க, இப்போ இவ்வளோ பெரிய பணக்காரன் ஆகிட்டீங்க, எனக்கு இப்போ இந்த பணம் தேவைப்படலை அப்படின்னு சொல்லி சொன்னானா. பணக்காரன் ஆனதுக்கப்புறம் தான் உங்களால் எனக்கு அதாவது கோடீஸ்வரன் ஆனதுக்கப்புறம் தான் என்கிட்ட இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கு. எனக்கு இது இப்போ தேவைப்படலை, இப்போ எனக்கு தேவையானது எல்லாமே இருக்குது, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னானா. அதை தான் சொன்னாராம் பில்கேட்ஸு, அவன் தான் இந்த உலகத்தில் என்னை விட பெரிய பணக்காரனாக நான் நினைக்கிறேன். உதவி செய்கிறதுக்கு மனசு மட்டும் இருந்தால் போதும், ஏழை பணக்காரன் அப்படின்ற எண்ணம் வேணாம், நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்ற மனசு மட்டும் இருந்தால் போதும், அவன் தான் உலகத்துலேயே பெரிய பணக்காரன் அப்படின்னு சொல்லி பில்கேட்ஸ் சொன்னாராம்.